ஏராளமான உபதேசங்கள் இன்னைக்கு யூடியூப்ல கத்து என்னெல்லாமோ கேட்குறீங்க. ஏன்னா யோவானை கேட்டு பார்க்கலாம். அவர் தான் இயேசுவினுடைய மார்பில் சாய்ந்துட்டு வாழ்ந்தவர். ஆண்டவர் இந்த உலகத்தில் இருக்கும்போது அவர் என்ன எழுதியிருக்கிறார்னு பார்க்கலாம். ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து மூன்றாவது வசனம் வரை வாசிக்க போகிறோம். ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்திலிருந்து மூன்றாவது வசனம் வரை வாசிக்க போகிறோம்.
நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே
நல்ல, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறதுனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள்.
பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே
உலகம் அவரை அறியாதபடியினால் நம்மையும் அறியவில்லை.
நம்மையும் அறியவில்லை. பிரியமானவர்களே,
நல்லா கவனிங்க பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம்.
இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம்.
ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டதினாலே அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவனாய் அவரை ஏற்றுக்கொண்டவர் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் பெற்றிருக்கிறோம். இந்த கூட்டத்தில் யாராயிலும் இந்த நம்பிக்கையை இல்லாதவர்களாய் இருந்தால் தயவு செய்து நான் கைகூப்பி சொல்றேன், நீ எதுக்கு சாத்தானுடைய பிள்ளையாய் வாழ வேண்டும்? ரெண்டே பிள்ளைங்க தான். இங்க கை வச்சீங்க, நான் ஒரு வசனத்தை காட்டி கொடுத்துட்டு அதுக்கு பிறகு மறுபடியும் வர்றேன். அதே ஒன்னு யோவான் ஐந்தாவது அதிகாரம், இல்ல அதே மூன்றாவது அதிகாரத்தில் மூன்றாவது அதிகாரத்தில் ஒன்பதாவது பத் எட்டாவது ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
பாவம் செய்கிறவன் பிசாஸ் பிசாசினால் உண்டாயிருக்கிறான்.
பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான்.
ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை
பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் பாவம் செய்யான்.
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது.
ஏனெனில் அவர் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால்
அவன் தேவனால் பிறந்தபடியினால்.
பாவம் செய்ய மாட்டான்.
அடுத்ததையும் வாசிடலாம்.
இதனாலே தேவனுடைய
இதனாலே, நல்லா கவனிங்க, இதனாலே
தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும்
தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் போதும்.
பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளிப்படும்.
வசனம் ரொம்ப கிளியரா இருக்குல்ல? பக்கத்தில் இருக்கவங்கள கையை பிடிச்சி கொஞ்சம் கேளுங்க, அன்பா கேளுங்க, அதிகாரத்தோடு கேட்டுறாங்க, கோபத்தோடு கேட்காங்க. நீங்க யாரு பிள்ளை சொல்லுங்க. என்கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா யார் பிள்ளைன்னு கேட்டால் நான் சொல்லுவேன் டேவிட் அவருக்கு பிள்ளை, அது முதல் பிறந்தது. நீங்கள் ரெண்டாவது பிறந்திருக்கீங்களா? தேவனுடைய குடும்பத்தில் பிறந்திருக்கீங்களா? ஐயோ, எங்கள் எங்கள் தாத்தா தான் பிஷப்பாக இருந்தார். உங்கள் தாத்தா பிஷப்பாக இருக்காரு, பிஷப்பாக இருக்கார், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நீ மறுபடி பிறந்திருக்கியாப்பா? நான் உங்கள் தலைமுறை தலைமுறையாக கிறிஸ்தவ, நீ மறுபடி பிறந்திருக்கியாப்பா?
யாரோ சொல்றாங்க, இவர் எங்களை குழப்புறாரு, அவங்க சர்ச்சுக்கு கூப்பிடுறாரு பாரு. நான் எங்க சர்ச்சுக்கு உள்ள தேவ குடும்பத்துக்கு கூப்பிடுறேன். இந்த உலகத்துல ரெண்டே பேர் தான், பிசாசின் பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைங்க. நீ இயேசு கிறிஸ்துவை உள்ளத்துல ஏற்றுக்கொண்டு உன் பாவத்திலிருந்து விடுதலையாகி பாவ மன்னிப்பை பெற்று அந்த நிச்சயம் இருந்ததுன்னா அவருடைய நாமத்தின் மேல நீ விசுவாசம் வச்சுட்ட, நீ தேவனுடைய பிள்ளை. இந்த கூட்டத்தில் யாராவது அந்த அனுபவத்தில் இல்லைன்னா கையை கூப்பி கேட்பேன், காலில் விழுந்தனாலும் கேட்குறேன். ஏன்னா என் ஆண்டவர் காணாத ஆட்டின் பின்னே கர்த்தர் கண்ணீருடன் அலைந்தார், அன்போடு உன்னை அழைக்கின்றாரே, இன்றே திரும்பி நீ வா. அன்போடு உன்னை அழைக்கின்றாரே, இன்றே திரும்பி நீ வா. காணாத ஆட்டின் பின்னே கர்த்தர் கண்ணீருடன் அலைந்தார், அன்போடு உன்னை அழைக்கின்றாரே, இன்றே திரும்பி நீ வா. அன்போடு உன்னை அழைக்கின்றாரே, இன்றே திரும்பி நீ வா. எத்தனை நேரம் உன்னை அழைத்தார், இத்தனை காலம் நீ தள்ளலாமோ? எத்தனை நேரம் உன்னை அழைத்தார், இத்தனை காலம் நீ தள்ளலாமோ? கர்த்தரின் சித்தம் உன் வேளையிதே, கண்ணீருடன் நீயோ அருள் வேண்டுவாய். கர்த்தரின் சித்தம் உன் வேளையிதே, கண்ணீருடன் நீ அருள் வேண்டுவாய். காணாத ஆட்டின் பின்னே கர்த்தர் கண்ணீருடன் அலைந்தார், அன்போடு உன்னை அழைக்கின்றாரே, இன்றே திரும்பி நீ வா. அன்போடு உன்னை அழைக்கின்றாரே, இன்றே திரும்பி நீ வா.